இப்போ அரசியல் பண்ணுறவங்க இந்த தமிழை வச்சு அரசியல் பண்ணுறாங்களா?
நீங்கள் ஒரு வாக்கை வாங்கணும்னா ஒரு மாட்டுக்கிட்ட போய் ஒரு புல்லை காட்டினா தான் அது நம்மக்கிட்ட வரும். நம்ம புல்லை கொடுக்கறதுக்குள்ளே பாலை கறந்துக்கலாம். அதுதானே நம்மளுக்கு. நம்ம எல்லாம் நம்ம பட்டிக்காட்டில் இருக்கிறோம். பட்டிக்காடு தான் இன்றைக்கும், பட்டிக்காடு தான் சிறந்தது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சரோ எதிர்கட்சி தலைவரோ வந்து மக்கள்கிட்ட போகும்போது இதை காட்டியே ஒரு 2 நாள் 4 நாள் 10 நாள் விளம்பரத்தில் ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தல் முடியறதுக்கு முன்னால் வாக்கு வாங்கிடுறோம். ஆனால் செயல்பாடு அப்படி இல்லையே.
வாக்கு போட்டுட்ட அப்புறம் அவங்கள மறந்துட வேண்டியது.
நீங்கள் எங்கே போக முடியும்?
தமிழுடைய இதை மறந்துட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அப்படி
நீங்கள் இப்போ போய் தலைமை செயலகத்துக்கு போய் முதலமைச்சரை பார்க்க வேண்டும்னு நம்ம போனால் எத்தனை இடத்துல எவ்வளவு தடை இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படியே போயிட்டு ஒரு 4 பக்கம் நம்ம வீட்டில் இருந்துட்டு சிரமப்பட்டு ஒரு மனு எழுதிக்கிட்டு போனால் அதை முதலமைச்சரும் வாங்குறதில்ல, முதலமைச்சருடைய உதவியாளரும் வாங்குறதில்ல, ஒரு அமைச்சரும் வாங்குறதில்ல, யாருமே வாங்குறதில்ல.
இப்போ தான் அங்கே ரோடு ரோடாகவே வாங்குறாங்க. நீங்கள் ஏன் வாங்குறது இல்லைன்றீங்க?
ரோடு ரோடாக வாங்கி கொண்டு போய் போன தேர்தல் அப்போ வாங்கிட்டு போய் முதலமைச்சர் எங்கேயோ அடுக்கி வச்சார். அதெல்லாம் பூட்டு வேற போட்டார்.
சரி, அதுக்கு வேறு வந்து கணக்கெலாம் சொல்கிறாங்கல்ல, இத்தனை மனு வந்தது, நாங்கள் இவ்வளோ வந்து தீர்த்து வச்சிட்டோன்னு.
ஆமாம் ஆமாம்.